தேவை இல்லை, தேவை இல்லை. உள் இட ஒதுக்கீடு தேவை இல்லை. அமல்படுத்து, அமல்படுத்து. முழுமையான இட ஒதுக்கீடை அமல்படுத்து. தேவை இல்லை, தேவை. உள் இட ஒதுக்கீடு தேவை இல்லை. செய்யாதே, செய்யாதே. செய்யாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய். உதவி பேராசிரியர் பணி நியமன அறிக்கையை ரத்து செய். பணி நியமன அறிக்கையை ரத்து செய், ரத்து செய். பல்கலைக்கழக நிர்வாகமே, திருவள்ளுவர் பல்கலைக்கழக நிர்வாகமே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மாட்டோம், விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். வாழ் உரிமையை விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். மண் உரிமையை விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். மனித உரிமையை விடமாட்டோம். சமூக அநீதிக்கு துணை போகாதே. துணை போகாதே, துணை போகாதே. சமூக அநீதிக்கு துணை போகாதே.
பொன் ஜெயசீலன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர், வேலூர் புதிய தமிழகம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர். வேலூர் மாவட்டம் சேர்க்காட்டில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்கு வழங்கக்கூடிய 18% இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு என்ற பெயரில் இந்த பல்கலைக்கழகத்தில் சிண்டிகேட் முறையில் 200 ரோஸ்டர் சிஸ்டம் என்ற முறையில் 4 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பதவி பணிகளையும் SC AW உமனுக்கே 4 பணியிடங்களையும் நிரப்புவதாக இந்த மாதம் 16ஆம் தேதி ஆன்லைனில் அப்ளிகேஷன் விட்டுருக்காங்க. திராவிட திமுக ஆளும் திமுக அரசு செய்யக்கூடிய அநீதியாக நாங்கள் பார்க்குறோம். இந்த மக்கள் எங்களுடைய நிறுவன தலைவர் வீரப்போராளி, தமிழினத்தின் வீரப்போராளி மருத்துவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் பேக்லாக் வேகன்சி 3 லட்சத்துக்கு மேலான வேகன்சி 2008ல இருக்கக்கூடிய வேகன்சி ஃபில் பண்ணி ஆகணும்ன்றது கேட்கும்போது இந்த மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியின் காரணமாக அருந்ததியர் இன மக்களுக்கு 3% உள் இடஒதுக்கீடின் அடிப்படையில் இன்றைக்கு ஆதிதிராவிடர் மக்களும் தேவேந்திரகுல மக்களும் இந்த எந்த 56 அரசு பணி நிறுவனங்கள் எங்கேயுமே பணிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் இந்த நிலை எங்களுக்கு சமூக அநீதி. திமுக இந்த மக்களை பிரித்து ஆண்டு விட்டு இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சமூக அநீதியாக தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
நீங்கள் இது குறித்து விசிக்கு பார்த்தீங்களா?
விசியை பார்த்துட்டு வந்தோம். அவர் வைஸ் சான்சலர் சார் அவர்கள் வந்து இதை வந்து அரசு கவர்மெண்ட் போட்ட ஆர்டரு எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற தகவலை இப்போ எங்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த உள்ளிட ஒதுக்கீடு தமிழகம் முழுமைக்கும் தமிழக அரசு ஒதுக்கீடை ரத்து செய்துவிட்டு எங்களுக்கு தேவையான பட்டியலின மக்களுக்கு தேவையான முழுமையான 18% இடஒதுக்கீடை வழங்க வலியுறுத்தி தலைவர் டாக்டர் ஐயா ஆணைப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் என்பதை இந்த சின்ன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.